ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வளத்தையும் வசந்தத்தையும் நம்முடைய வாழ்க்கையில பெற்றுத்தரக்கூடிய ஒரு அழகான விரத நாளாகிய வைகாசி விசாக திருநாளை பற்றி தான் இன்றைக்கு இந்த பதிவுல நாம தெரிந்து கொள்ள போறோம். வாங்க, பொதுவா ஒரு பிரச்சனை அப்படின்னு நமக்கு வருதுன்னா அந்த பிரச்சனைக்கு காரணம் என்னவா இருக்கு அப்படின்னா நம்முடைய வினைகள் தான். அதை பத்தி நிறையவே நம்ம பேசியிருக்கிறோம். நம்முடைய வினைகள் நம்மை விட்டு நீங்குவதற்காக, நம்மை விட்டு குறைந்து போய் நன்மைகளை நமக்கு அதிகப்படுத்தி தருவதற்காகத்தான் நம்முடைய வழிபாடுகள் அப்படிங்கிறது நமக்கு பயன்படுகிறது. அந்த வகையில வினைகள் நம்மை விட்டு நீங்கி வாழ்க்கையில நம்ம எதை நோக்கி பயணம் செய்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய விரத நாள் தான் இந்த வைகாசி விசாக திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. கல்யாணம் ஆகணுமா, குழந்தை வேணுமா, நோய் நீங்கி நல்ல வாழ்க்கை அமையணுமா, இது அனைத்துக்கும் இந்த விசாக திருநாள்ல விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். அப்போ முருகப்பெருமான் இந்த அருளை எவ்வாறு நமக்கு தருகிறார் அப்படிங்கிறத அழகா ஒரு கந்தர் அனுபூதி பாடல்ல அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கின்றார். கெடுவாய் மனநே கதிகேள், கரவாது இடுவாய், வடிவேல் இறைத்தாள் நினைவாய், சுடுவாய் நெடுவேதனை தூள் படவே, விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே அப்படின்னு அழகா அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கு சொல்லுகிறார். நம்முடைய மனத்தை பார்த்து தான் அவர் பேசுகிறார். ஏன் மனமே, நான் உனக்கு ஒன்று சொல்லுகிறேன், அதை நீ கேள். நம்முடைய மனசு நம்ம சொல்றதை கேட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனையே நிறைய இல்லை பாத்தீங்களா? அப்போ அவர் சொல்றாரு, என் மனமே நான் சொல்றதை கேள், கதியாகிய முருகப்பெருமானுடைய திருவடியை விரைவாக சென்று நீ சரணாகதி அடைந்து விடு. அந்த முருகப்பெருமானை நம்பி அவனுடைய திருவடியை நீ பிடித்து விட்டால் உனக்கு உலகத்தில் என்னவெல்லாம் கிடைக்கும், வினைகளிலிருந்து நீ விடுதலை அடைவாய். அதற்கு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்றார். முருகப்பெருமானுடைய இறை தாளை நீ நினைத்து கரவாது இடுவாய், ஏழைகளுக்கு நீ உதவி செய்வாய் அப்படின்னு சொல்றார். இந்த நாள் வைகாசி விசாக திருநாள் அப்படிங்கிறது தானமும் தர்மமும் செய்வதற்கு உண்டான ஒரு நல்ல நாள். இந்த நாள்ல நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், அன்னதானம் தானங்களிலே மிக உயர்ந்த தானம். கோடை காலத்துல இந்த திருவிழா வருது அப்படிங்கிறதுனால அதற்கு குளிர்ந்த பொருட்களாக தானம் செய்யலாம். நீர்மோர், பானகம், விசிறி இது போல தானம் செய்வது இந்த நாள்ல சிறப்புக்குரியது. கரவாது இடுவாய், வடிவேல் இறைத்தாள் நினைவாய். அப்படி செய்தால் நமக்கு என்ன நடக்கும்னு சொல்றார். சுடுவாய் நெடுவேதனை.
நெடிய கால வேதனை அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, நான் 10 ஆண்டுகளாக குழந்தைக்காக காத்திருக்கிறேங்க, நான் 15 வருஷமா எனக்கு கல்யாணம் ஆகணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்படி ஒவ்வொருவரினுடைய வேதனைகளையும் கேட்கிற போது அது ஏதோ ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, நெடிய கால வேதனையாக இருக்குது இல்லையா? நெடுவேதனை தூள்படவே முருகப்பெருமானுடைய அந்த அற்புதமான அருள் கிடைத்து விட்டால் அந்த துன்பங்கள் எல்லாம் எப்படி மறைந்து போகும் அப்படிங்கறத சொல்றார் பாருங்க. துகள் துகளாக சிதறி போய்விடும். தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே அப்படிங்கிற நம்முடைய தீவினைகள் அனைத்தையும் நீங்க செய்யக்கூடிய ஒரு அழகான அற்புதமான பலனை பெற்றுத்தரக்கூடியது முருக வழிபாடு. அந்த முருக வழிபாட்டுல சிறப்புக்குரிய வழிபாடாக நமக்கு வந்திருக்கக்கூடியதுதான் இந்த வைகாசி விசாக வழிபாடு. அதனால முருகப்பெருமானுடைய ஞானமாகிய 2 திருவடிகளையும் நாம நினைத்து வழிபாடு செய்து இந்த அழகான நாள்ல எப்படியெல்லாம் அவனுடைய அருளை பெறுவது அப்படிங்கிறத இந்த நாள் என்னைக்கு வருதுங்கிறத சிந்தனை பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். வைகாசி விசாகம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி விசாகமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நாள்ல தான் இந்த விசாகத்தை கொண்டாடுவோம். ஆனா இந்த ஆண்டு பௌர்ணமி நமக்கு இணைந்து வரல. ஆனா விசாக நட்சத்திரம் முக்கியமானது அப்படிங்கிறதுனால விசாக நட்சத்திரம் இருக்கிற அன்னைக்கு தான் இந்த நாளை நாம கொண்டாடுறோம். முதல்ல நாள் வழிபடக்கூடிய நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. 9/6/2025 நமக்கு இந்த வைகாசி விசாக திருநாள் அமைந்திருக்கிறது. திங்கட்கிழமை அன்று நமக்கு விசாக திருநாள் வருது. ஞாயிற்றுக்கிழமை அதாவது 8/6/2025 மதியம் 2:10 விசாகம் துவங்கி 9/6/2025 மாலை 4:40 வரைக்கும் நமக்கு விசாகம் நீடித்திருக்கு. பௌர்ணமி என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா 10/6/2025 மதியம் 12:26 அப்புறம் தான் பௌர்ணமி நமக்கு ஆரம்பிக்குது. அதனால இந்த ஆண்டு வைகாசி விசாகம் விசாக நட்சத்திரத்தையே கணக்கிட்டு 9/6/2025 நமக்கு கொண்டாடப்படுகிறது. வழிபாடு செய்வதற்கான நேரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில 6 மணியிலிருந்து 7:20 வரைக்கும், அதுக்கப்புறமா 9:10 10:20 வரைக்கும் நமக்கு நேரம் நல்லா இருக்கு. இந்த நேரத்துல நம்ம வழிபாடு செய்துக்கலாம். மாலையில வழிபாடு செய்யணும் அப்படின்னா 6 மணிக்கு மேல நாம் வழிபாட்டை செய்து கொள்ளலாம். இப்ப நேரம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். விசாகம் நமக்கு மாலை வரைக்கும் தான் இருக்கு. அதனால காலையிலேயே வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா அன்னைக்கு வேலை நாள், நிறைய பேரால காலையில வழிபாடு செய்ய முடியல, அதனால மாலையில செய்யலாமா அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேல நீங்க செஞ்சுக்கலாம். உங்களுடைய சௌகரியத்தையும் பார்த்துக்கோங்க.
வழிபாடு செய்வதற்கு நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த வைகாசி விசாகத்துக்கெல்லாம் கிடையாது. எளிமையாகவே நம்ம முருகப்பெருமான வழிபாடு பண்ணலாம். காலையிலேயே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திரு விக்கிரகமோ அல்லது திருவுருவ படமோ அதை நல்லா அழகா அலங்காரம் பண்ணி விக்கிரகம் வச்சிருந்தீங்கன்னா ஒரு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. வேல் மட்டும்தாம்மா வச்சிருக்கிறோம் அப்படின்னா வேலுக்கும் நீங்க அபிஷேகம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பால் அபிஷேகம் இந்த நாள்ல மிக மிக சிறப்புக்குரியது. நீங்க வீட்டுல முருகருக்கு பால் அபிஷேகம் அப்படி செய்ய முடியலைன்னா பக்கத்துல இருக்கிற முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு பால் வாங்கி கொடுத்து பால் அபிஷேகம் செய்ய சொல்லுங்க. இந்த விசாக திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு குளிர்ந்த பொருட்களால செய்யக்கூடிய அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில வினைகளை நீக்கி நம்மை குளிரச் செய்யும். அதனால இந்த நாள்ல பால் அபிஷேகம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால்தான் பல முருகன் கோவில்கள்ல பாத்தீங்கன்னா பால் காவடி, பால் குடம் இதெல்லாம் எடுத்து வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய முறை அப்படிங்கிறது விசாகத்தன்னைக்கு அமைந்திருக்கிறது. பாலால சுவாமிக்கு அபிஷேகம் செய்துட்டு, இல்லைன்னா பால் சுவாமிக்கு நெய்வேத்தியம், வீட்டுல அபிஷேகம் பண்ண முடியலன்னா நெய்வேத்தியம் கூட செஞ்சுக்கலாம். நெய்வேத்தியமாக எப்போதுமே நான் முருகனுடைய விசேஷ நாள்ல உங்களுக்கு சொல்றது உண்டு, இனிப்பான பொருள் ஏதாவது ஒண்ணு நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. ஒன்று சக்கரை பொங்கல் பண்ணலாம், இல்லைன்னா ஏதாவது பாயசம், பாசிப்பருப்பு பாயசம், இந்த மாதிரி இனிப்பான ஏதாவது ஒன்று முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமா வச்சுக்கலாம். இதெல்லாம் எங்களுக்கு செய்ய முடியாதுமா, காலை நேரம், அதனால வாழைப்பழம் வெத்தலை பாக்கு போதுமா அப்படின்னு கேட்டா போதும் தான் நான் எப்போதுமே சொல்வேன். அதனால உங்களால என்ன முடியுதோ அதை நைவேத்தியமா வச்சுக்கோங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த முடியலைனாலும் கண்டிப்பாக முயற்சி செய்து செய்ய பாருங்க. அதுதான் பிறருக்கு நாம் தரக்கூடிய தானம். அன்னதானமா இருந்தாலும், ஒரு நீர்மோரா இருந்தாலும், ஒரு பானகமா இருந்தாலும், இல்ல தவிச்சவங்களுக்கு 1 லிட்டர் தண்ணி வாங்கி கொடுத்தா கூட இந்த நாள்ல நாம் இது போன்ற தானங்களை செய்வது கட்டாயமாக நம்முடைய வினைகளினுடைய அளவை குறைத்து எதற்காக நாம் இந்த நாளில் விரதம் இருக்கிறோமோ அந்த விரதத்திற்குண்டான பலனை முழுமையாக நமக்கு பெற்றுத்தரும். இப்ப விரதம்னு நிறைய பேருக்கு அடுத்த கேள்வி, பட்டினியாதான் கண்டிப்பா இருக்கணுமா அப்படின்னு. அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்க அதை முடிவு பண்ணிக்கோங்க. காலையிலிருந்து உபவாசமாக இருந்துட்டு மாலையில 6 மணிக்கு மேல சாப்பிடலாமா, நடுவுல பால் பழம் எடுத்துக்கலாமா, இது எல்லாமே அவரவருடைய ஆரோக்கியத்தை பொறுத்து. குழந்தைக்காக காத்திருக்கிறவங்க, நல்ல மன வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாள்ல விரதமாயிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்துக்குள்ள நிச்சயமாக அவர்கள் நினைத்தது நடக்கும். அதனால இந்த நாளை யார் யாருக்கு எப்படி வழிபடுவதற்கான காரணங்கள், அமைப்புகள் இருக்குதோ அவங்க அது போல முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. பக்கத்துல ஒரு சின்ன முருகன் கோயில் இருந்தா கூட அன்னைக்கு போயிட்டு முருகப்பெருமானுக்கு பால் வாங்கி கொடுத்துட்டு நாம முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒன்று. இந்த வைகாசி விசாகத்தை மகிழ்ச்சியா சந்தோஷமா எல்லாரும் கொண்டாடி முருகப்பெருமானுடைய பேரருள் பெரும் கருணையை பெற்று உய்யணும் அப்படின்னு எல்லாம் வல்ல முருகப்பெருமான நான் உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்க்குறீங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. ஏன்னா தகவல்கள் போட்ட உடனேயே உங்களுக்கு உடனடியாக பார்வைக்கு வந்து சேரும். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்புக்குரிய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.